ஷோல்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கணும். ஒன்று இங்கே கொஞ்சம், ஒன்று ரொம்ப பெருசாக இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதனால் கிட்டத்தட்ட ஒரே லெவலில் இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை கிடையாது. செஸ்ட்டும் அப்படிதான். செஸ்ட்டும் அதாவது நான் சொல்கிறது வந்து 19, 20 இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. புரியுதா? சைஸ், அதாவது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கொஞ்சம் சின்னது கொஞ்சம் பெருசு, அவ்வளோ பெருசாக தெரியல அப்படின்னா கண்டிட மாட்டான். ரொம்ப சின்னது, அதாவது உன்னோட சைஸ் 5, இன்னொன்று 25 அப்படி, புரியுதா இல்லையா? ரொம்ப சேஞ்ச் இருந்தால் மட்டும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கைனகோமஸ்டேஷியா தெரியுமா? கைனகோமஸ்டேஷியா அதாவது ரொம்ப பெருசாயிரும். ஜஸ்ட் வந்து ரொம்ப பெருசாக தொங்கிட்டு கிடக்கும். பார்த்துருப்பீங்களா? நிறைய பேருக்கு இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியும். ஓகேவா? ஒர்க் அவுட் போட்டு சரி பண்ண முடியும். ஒரு சிலவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஃப்ரண்ட்ல அந்த நிப்பிள் மட்டும் பெருசாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்க வந்து இன்ஜெக்ஷன் போட்டு இல்லை அப்படியே கீ ஹோல் போட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலே பண்ணுறாங்க. மேலே பண்ணுறது தப்பு. அதனால என்ன பண்ணுவோம், கீழே கரெக்டாக கீழே கீழே இப்படி ஏற்றி பார்க்குறது இல்லை. ஓகேவா? ஓகேவா? அதனால கீ ஹோல் போட்டால் அதுக்கப்புறம் கீ ஹோல் போட்டுட்டு உடனே அந்த ஆப்ரேஷன் முடிச்சு உடனே என்ன பண்ணும், தழும்பு மறையிறதுக்கான ஆயின்மெண்ட்டும் தடவ ஆரம்பிச்சுக்கோங்க. ஓகேவா? இது முடிச்சா அதுக்கப்புறம் நேரம் வந்தால் ஆப்ரேஷன். வயித்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய ஆப்ரேஷன் இருக்கக்கூடாது, சின்னதாக. அதில் மேஜர் மைனர் இருக்குது. மேஜர்னா பெரிய பெரிய ஆப்ரேஷன், மைனர் அப்படின்னா குட்டி குட்டி ஆப்ரேஷன். ஓகேவா? குட்டி குட்டி சின்ன சின்ன இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஓப்பன் சர்ஜரி, அதாவது பெருசாக கிழிச்சு வச்சிருப்பாங்க. ஓப்பன் சர்ஜரி இருந்தால் கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? சின்ன சின்ன அதிகமாக என்ன பண்ணுவாங்க, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் வந்து பெருசா எல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா அப்பண்டிஸ் ஆப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா இருக்கு. ஒன்னு ஜிஹெச்ல பண்றது, இன்னொன்னு பிரைவேட்ல பண்றது. பிரைவேட் பண்ணும்போது நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவன் கம்மியா கிழிப்பான், அதுவும் அதிகமாக ஸ்டிச் போட மாட்டான், ஒட்டி விட்டுருவான். ஒன்று ஜிஹெச்சை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவ்வளோதான் தேவை அப்படின்னாலும் இங்கேருந்து இங்கே வரைக்கும் கிழிச்சு விட்டுருவான். ஓகேவா? அது ஒன்று. அதுக்கப்புறம் நேராக கீழே வந்தால் பிரைவேட் பார்ட். பிரைவேட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும்